அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாலே சனி பகவானோட வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இவையெல்லாம் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் யார் ஒருத்தவங்க கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்களோ, நான் எவ்வளோ முயற்சி போடுறேன் ஆனாலும் அந்த கடன் சுமையிலிருந்து என்னால் வெளியில வர முடியல அப்படின்னு கவலைப்படுறாங்களோ அவங்கெல்லாம் ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய உணவை சமைத்து சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். எப்படிங்க ஒரு உணவு சமைச்சு சாப்பிட்டா கடன் பிரச்சனை எப்படிங்க தீரும்? பணம் கொடுத்தா தானே கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு உங்களில் பல பேர் யோசிக்கலாங்க. நம்ம கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறதே நவகிரகங்கள்ல சனி பகவானோட தாக்கம் நிறைய இருக்கும் பட்சத்தில் நமக்கு கடன் தொல்லை அதிகரிக்கும். கர்ம வினையின் பயனாகவும் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வரும். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானின் அருள் நம்ம பெறுவதற்காக அவருக்கு உகந்த சில பொருட்களை நம்ம சமைத்து அதனை நம்ம சாப்பிடும் பொழுது நிச்சயமாக அந்த கடன் சுமை என்பது மிக விரைவில் குறையும். சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது, அவருக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. அந்த எள்ளுல இருந்து பெறக்கூடிய ஒரு எண்ணெய் தான் நல்ல எண்ணெய். அந்த நல்ல எண்ணெயை விட்டு நம்ம அந்த புளிக்குழம்பு, வத்த குழம்புன்னு சொல்லுவாங்க, காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு குழம்பை நம்ம சனிக்கிழமை வச்சு சாப்பிடும் பொழுது அதில் வந்து சனி பகவானுக்கு உரிய அந்த பொருள் சேர்ந்திருப்பதால் நம்ம நம்மளுடைய கடன் பிரச்சனை மிக விரைவில் தீருங்க. ஸோ நீங்கள் சனிக்கிழமை இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. ஒரு வாரத்திலேயே என்னுடைய கடன்லாம் தீரும்னு எதிர்பார்க்காதீங்க. சனி பகவானையும் வழிபடுங்க, காகத்திற்கு சாதம் வைங்க. அதை மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த பொருளுதவியை குறிப்பாக சனிக்கிழமை அன்று செய்யுங்க. சனி பகவான் அப்படிங்கிறவர் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் மகனாக பிறந்தவர். நிழலின் தன்மை அவர்கிட்ட இருப்பதால தான் அவர் கரிய நிறத்தோடு இருக்கிறார். அவருக்கு உரியது எல்லாமே கருப்பு துணியில எள்ளு வச்சு தான் நம்ம தீபம் போடுவோம். காகமும் வாகனம் பார்த்தீங்கன்னா காகமும் கருப்பு. அதனால சனி பகவானுக்கு அந்த கருப்பு எள், நீங்க என்ன குழம்பு வச்சாலும் மசாலா அரைக்கும் போது கொஞ்சம் எள் வச்சு நீங்கள் எள்ளை வந்து உங்கள் உணவுல கலந்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் தீரும். அதே மாதிரி சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க, ஏழரை சனி, அர்த்தம சனி, அஷ்டாத்தம சனி, அதை மாதிரி எந்த தோஷத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சனிக்கிழமை அன்னைக்கு தவறாமல் இந்த நல்லெண்ணெயை, இல்லைங்க எனக்கு புளிக்குழம்பெல்லாம் ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் வந்து சாதத்தில் ஒரு ஸ்பூன் பருப்பு வச்சிங்கனாலும் சரி, இல்லை பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டாலும் சரி, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கர்ம வினைகள் குறைவதற்கு இந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறது உதவி செய்யுங்க. அதே மாதிரி பச்சரிசி சாப்பிடுவது, புழுங்கல் அரிசியை விட பச்சரிசியை சனிக்கிழமை சாப்பிடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடன் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சனிக்கிழமை என்று கடன் வாங்கியவங்க கிட்ட நீங்கள் நேரடியாக போய் கொடுத்து ப கடனை அடைக்கலாம். அதே மாதிரி ஆன்லைனில் கொடுக்க போகிறனாலும் நீங்கள் ஆன்லைனில் உங்கள் கடன் சுமையை குறைக்கலாம். லோன் கட்டுறது, ப்ரீ க்ளோஷர் பண்ணுறதுனா நீங்கள் சனிக்கிழமையை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது நல்லது. மைத்ரேயி முகூர்த்தம் கூட செவ்வாய் சனிக்கிழமையில் வர மைத்ரேயி முகூர்த்தம் மற்ற மற்ற நாட்களில் வர மைத்ரேயி முகூர்த்தத்தை காட்டிலும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் சனிக்கிழமை எப்படியும் ஒரு உணவு சாப்பிட போகிறோம், அந்த உணவில் இந்த ஒரு பொருளை நம்ம சேர்த்துக்கிட்டா நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது பெரிதும் தீரும். எந்த ஒரு பொருள் நீங்கள் வந்து சேர்த்துக்கவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணவை மட்டும் நீங்கள் மறந்தும் சாப்பிடாதீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அசைவம். அசைவத்தை நிச்சயமாக அன்னைக்கு தவிர்த்துடுங்க. சில பேர் நைட்டு நம்ம சாப்பிட்லாம், ஆனால் ஆறு மணிக்கு மேலே ஒன்றும் கணக்கு கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சனிக்கிழமை மூன்று வேளையும் நீங்கள் அசைவத்தை தவிர்ப்பது, அதனை அறவே தவிர்ப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடாம இருந்தாலும் நம்ம பசங்க வந்து என்வி அன்னைக்கு கேட்குறாங்க அப்படின்னா கூட நீங்கள் அவங்களுக்கும் சனிக்கிழமை அசைவம் தவிர்ப்பதால் எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்த்துங்க. முடிந்தால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே நவகிரக சந்நிதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எல் தீபம் போட்டு வழிபாடு நடத்துவது அப்படிங்கிறது ரொம்ப புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுத்தருங்க. காகத்திற்கு தவறாமல் கருப்பு எள் கலந்த சாதம் வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை மிக விரைவில் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மெம்பர்ஸ் ஆகுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.